அனைவருக்கும் வணக்கம். இன்று காலையிலிருந்து தமிழகத்தினுடைய பிரதான கட்சிகளாக இருக்கக்கூடிய திமுக, அதிமுக தங்களுடைய வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சிருக்கிறாங்க. திமுக தங்களுடைய கட்சியிலிருந்து இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி அதிமுக பதினாறு தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் தேமுதிக ஐந்து தொகுதிகளில் திமுக சாரி அதிமுகவுடைய கூட்டணி அமைத்து போட்டியிடுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பாமக ஏற்கனவே அதிமுக தரப்புல பேசிட்டு இருந்த நிலையில பாஜகவோட அவங்க சேர்ந்துட்டாங்க. ஸோ கூடுதலான தொகுதிகள் தேமுதிகவிற்கு ஒதுக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில ஐந்து தொகுதிகள் ஒதுக்கி இருக்கிறாங்க அதிமுக தலைமை. திமுகவினுடைய இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை பார்க்கும்போது கிட்டத்தட்ட மூன்று பெண்களும் அதே மாதிரி பதினோரு புதிய முகங்களுக்கும் வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த முறை போட்டியிட்ட பலருமே கூட இந்த முறை பின்வாங்கியிருக்கிறாங்க. ஸோ பின்வாங்கியிருக்காங்கன்னு சொல்றதை காட்டிலும் புது முகங்களுக்கு அந்த தலைமை வாய்ப்பு கொடுத்துருக்கு அப்படிங்கிறதான் இங்கே குறிப்பிட்டாக வேண்டியதாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் திமுக தரப்புல இருந்து தேர்தல் அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. இன்று காலை நடைபெற்ற நிகழ்ச்சியில வேட்பாளர் பட்டியலோடு சேர்ந்து தேர்தல் அறிக்கையும் அந்த கட்சியினுடைய தலைவரும் Tamilnadu முதல்வருமான MKStalin அவர்கள் வெளியிட்டாங்க. அதே மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியிலையும் இந்த வேட்பாளர் பட்டியலை அந்த கட்சியினுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிட்டாங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு ஃபுல்லாக டாக்காக மாறி இருக்கு. இல்லை நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். திமுகவும் அதிமுகவும் எங்கெங்கு நேரடியாக களம் காணப்போகின்றன அப்படிங்கிற விஷயங்களையும் இங்கே நம்ம குறிப்பிட்டாக வேண்டியது இருக்கு. கிட்டத்தட்ட எட்டு தொகுதிகளில் நேரடியாக திமுகவும் அதிமுகவும் களமிறங்க இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திமுக சின்னத்தில் வந்து கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி இருக்குது. அதே மாதிரி ஐயுஎம்எல்லும் அதில் தான் போட்டியிடுவாங்க அப்படிங்கிற விவரங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட நேரடியாக ஒரு எட்டு தொகுதிகளில் இந்த போட்டி என்பது இருக்க இருக்குது. இது மட்டும் இல்லாமல் சிதம்பரம் தொகுதி, அதே மாதிரி விழுப்புரம், மதுரை இந்த மாதிரி இடங்களில் கூட்டணி கட்சிகளுக்கு இரண்டு கட்சிகளுமே ஒதுக்கியிருந்தாங்க. ஸோ அந்த போட்டியும் இந்த இடத்துல இருக்கு. இது இது இதற்கான வெற்றி வாய்ப்புகள் என்ன அப்படிங்கிற அளவுல நிறைய கால்குலேஷன் போயிட்டு இருக்கு. இன்னும் அதிமுக தரப்புல கூட்டணியிலிருந்து முழுவதுமாக வேட்பாளர்கள் அறிவிக்கப்படலை. கூட்டணி கட்சியிலிருந்து புதிய தமிழகம் வந்து தென்காசியில போட்டிடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான விவரங்கள்லாம் இருக்கு. ஸோ தொடர்ச்சியாக இது குறித்து பேசுவதற்கு நிறைய செய்திகள் இருக்கு. திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையை பற்றியும் இந்த இடத்துல நம்ம குறிப்பிட்டாக வேண்டியது இருக்கு. பல முக்கியமான விஷயங்கள் திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா, மிக முக்கியமாக கடந்த தேர்தலில் இருந்து இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நீட் விலக்கு அப்படிங்கிறது Tamilnadu க்கு வாங்கி தரப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான விஷயங்களா உச்சநீதிமன்றத்தினுடைய கிளை சென்னையில் அமைக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. கடந்த முறை அதி மதிமுகவிலிருந்து வைகோ அவர்களும் இந்த பிரச்சனையை நாடாளுமன்றத்தில் எழுப்பியிருந்தாங்க. ஸோ இப்போ தேர்தல் அறிக்கையில் அதை திமுக குறிப்பிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஒன்றிய அரசு அலுவலகங்களில் Tamil பயன்படுத்தப்படும், திருக்குறள் தேசிய நூலாக அறிவிக்கப்படும், அதே மாதிரி தாயகம் திலங்கி திரும்பிய இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடியேற சிஏஏ அமலாக்கம் தொடர்பாக வந்தபோது மிகப்பெரிய விவாதமாக மாறினது. Tamilnadu டில் வசிக்கக்கூடிய இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு பரவலாக எழுந்தது. இப்போ அதையும் தேர்தல் அறிக்கையில் அட்ரஸ் பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி ஒன்றிய அரசினுடைய பணிகளில் மாநில மொழிகளில் தேர்வும் நேர்முக தேர்வும் நடத்தப்படுங்கிறதும் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்குது. ஒன்றிய பாஜக அரசு வந்ததுக்கப்புறம் ரயில்வேக்குன்னு தனி பட்ஜெட் இல்லை. ஸோ இனி ரயில்வேக்குன்னு தனி நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்வதற்கு நாங்கள் வலியுறுத்தோம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மாநில அளவில் இவங்க செஞ்சக்கூடிய திட்டங்களை இனி மத்திய அளவிலையும் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் தெரிவதாக இவங்களுடைய தேர்தல் அறிக்கையை பார்க்கும்போது தெரியுது. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Tamilnadu அளவில் இந்த திட்டம் இப்போது ரொம்ப சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. பல கட்டங்களாக முதல்ல முதல் முதற்கட்டமாக ஆரம்பித்த தேர்தல் இப்போ Tamilnadu முழுக்கவும் விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. இனி India முழுக்க இது விரிவுபடுத்தப்படும் அப்படிங்கிற வாக்குறுதியை திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருக்கு. இது இல்லாமல் கவனிக்கத்தக்க அம்சமாக என்ன இருக்கு அப்படின்னா, India முழுவதும் உள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் அப்படிங்கிறது. இது வந்து ஒரு மாநில அரசினுடைய திட்டமாக இப்போ இருந்துகிட்டு இருக்கு. இது India முழுமைக்கும் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி புதிய கல்விக் கொள்கை ரத்து, குடியுரிமை திருத்த சட்டம் ரத்து, இந்த மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி ஆளுநர் பதவி தொடர்பாக ஒரு சட்டப்பிரிவை நீக்குவதற்கு வலியுறுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய தேர்தல் அறிக்கையிலுமே கூட ஆளுநர் பதவி எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் வேண்டான்னு டிசைட் பண்ணாலுமே கூட இப்போ இருக்கக்கூடிய நடைமுறையில் சில விஷயங்களை நம்ம செய்ய வேண்டியது இருக்குன்னு சொல்லி குறிப்பிட்டும் அதை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி விலைவாசி உயர்வை பொறுத்த வரைக்கும் சமையல் எரிவாயு விலை, அதே மாதிரி சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை, பெட்ரோல் விலை, இதெல்லாம் குறைப்பதற்கான வாக்குறுதியும் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கு. எல்பிஜி சிலிண்டர் விலை ஐநூறாகவும் பெட்ரோல் விலை வந்து எழுபத்தைந்து, டீசல் விலை அறுபத்தைந்தாக குறைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த அறிக்கையாக பார்க்கப்படுகிறது. இன்னும் பல கட்சிகள் இன்னும் தேர்தல் அறிக்கை என்பதை வெளியிடலை. அது வெளியிட்டால் இன்னும் கூடுதலான விவரங்கள் நம்மளால் பேச முடியும். அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தேமுதிக எந்த பக்கம் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு கெஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னைக்கு காலையில் ஐந்து தொகுதிகளுக்கான பங்கீடு என்பது தொகுதி பங்கீடு என்பது முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட விருதுநகர், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருச்சி, மத்திய சென்னை. விருதுநகரில் காங்கிரஸ் போட்டியிடுறாங்க. அதே மாதிரி கடலூர் திரு காங் கடலூரும் காங்கிரஸ் தான். திருச்சியில் வந்து மதிமுக துரை வைகோ அவர்கள் போட்டியிட இருக்கிறாங்க. அங்கே வந்து தேமுதிக கண்டெஸ்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்கு. மத்திய சென்னையில் ஆஸ் யூஷுவல் திமுகவிலிருந்து தயாநிதி மாறன் போட்டியிடுறாரு. அந்த இடத்துலையும் தேமுதிக போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. விருதுநகரில் அந்த கட்சியினுடைய விஜய பிரபாகரன், விஜயகாந்த் அவர்களுடைய ம மகன், அவர் போட்டியிடுறதாகவும், கள்ளக்குறிச்சியில் எல் கே சுதீஷ் போட்டியிட இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியில் வந்திருக்கு. இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலை. இன்னொரு பக்கம் பாஜக கூட்டணியில் இன்றைக்கு தமிழிசை அவர்கள் பாஜக கட்சிக்குள்ள மீண்டும் இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் புதுச்சேரி துணைநிலை ஆளுநராகவும் தெலுங்கானா ஆளுநராகவும் இருந்தாங்க. அவங்க இப்போ திரும்பவும் அந்த பதவியை ரிசைன் பண்ணிட்டு இந்த மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்காக மீண்டும் பாஜகவோடு தன்னை ஐக்கியப்படுத்தியிருக்கிறார். அவர் கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அங்கே காங்கிரஸ்ல ஏற்கனவே விஜய் வசந்த் அங்கே இருக்கிறாரு. இரண்டு பேருமே ஒரே குடும்பம். ஸோ அந்த போட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்பதற்கு ஆர்வல் நல்ல ஆர்வம் வந்து அரசியல் களத்திலுமே இருக்கு. தொடர்ச்சியாக பல கட்சிகளும் இன்னும் அடுத்தடுத்த அறிவிப்புகள் வெளியிட இருக்கிறாங்க. தேர்தல் அறிக்கைகள் வெளிவர இருக்கு.
பல தலைவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறாங்க. அதனால நிறைய தகவல்களும் நிறைய செய்திகளும் காத்திருக்கு. தொடர்ந்து பேசுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம jenraam Mediaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.